நீங்க லூக்கா புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் கவனிச்சீங்கன்னா, அந்த 15:15 அவன் சொல்லுவான், அந்த குடியானவன் அந்த வயல்களில் ஒன்றில் பன்றிகளை மேய்க்கும்படி அனுப்பிச்சானான். அவனை பன்றிகளை மேய்க்கும்படி வயல்கள் அனுப்பிச்சானான். வயல்ல பன்னி மேயுது. வயல் என்ன மேயுது? நீங்க இந்த லூக்கா 15ஆம் அதிகாரத்துல 2 வயல் எழுதப்பட்டிருக்கு. ஒரு வயல் 15ஆம் வசனத்துல சத்துருவின் வயல், இன்னொரு வயல் 15ஆம் வசனத்துல, இன்னொரு வயல் 25வது வசனத்துல அப்பாவுடைய வயல். ஒரு பக்கம் அந்தி கிறிஸ்துவுடைய வயலும் அங்கதான் இருக்கு, இன்னொரு பக்கம் அப்பாவுடைய வயலும் அங்கதான் இருக்கு. 15ஆம் அதிகாரத்துல மூத்த அண்ணன் வயல்ல இருந்து வருவான், அப்பா வயல்ல பன்னி இருக்காது. பன்றிகள் யார் வயல்ல இருக்கும்? ஹலோ, வயல் வெளியே இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வாதமா சொல்லுவாங்களே. ஆதியாகமம் புஸ்தகம் 27:27 கூட சொல்றானே, யாக்கோபை மோந்து பார்த்துட்டு, ஐயோ என் குமாருடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனை போல இருக்கிறதுன்னு ஈசாக்கு மோந்து பார்த்துட்டு, யாக்கோபு ஏசாவுடைய வஸ்திரத்தை மோந்து பார்த்துட்டு அவன் சொல்லுவானே, கர்த்தர் ஆசீர்வதித்த வயல்வெளியின் வாசனைன்னு சொல்லுவானே. வயல்வெளி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். உன்னத பாட்டு கவனிச்சு பாருங்க, 7:11 அவ சொல்லுவா சூலமித்தி, வாரும் என் நேசரே வயல்வெளிக்கு போய் நாம் தங்குவோம். வயல்வெளி ஒரு ஆசீர்வாதம். நீங்க கவனிச்சு பாருங்க, ஆதியாகம புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் எடுத்து கவனிச்சு பாத்தீங்கன்னா, தூதாயும் கனியை கூட ரூபன் அதை பிடிச்சு அதை எடுத்து கொண்டு வருவான் பாருங்க. அது கூட வயல்வெளியிலிருந்து தான் கொண்டு வந்தான். நியாயப்பிரமாண புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 14 நீங்க எடுத்து வாசிச்சு பாருங்க. 1:14 இப்படி போடப்பட்டிருக்கு. 1:14 அந்த அக்சாள் என்று சொல்லக்கூடிய அப்பா கிட்ட, காலேப் கிட்ட போய் சொல்லுவா, அப்பா அப்பா எனக்கு வறட்சியான ஒரு இடத்தை கொடுத்தீங்க சந்தோஷம், ஆனா நீர்ப்பாய்ச்சலான ஒரு இடத்தை எனக்கு தாங்கன்னு சொல்ல போது அவங்க அப்பா மேல்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் வயல் நிலத்தை தான் கொடுப்பான், ஆசீர்வாதம். ஆனா அந்த வயல் நிலம் சபைக்கடையாளம், சபைக்கடையாளம். சபைக்குள்ள பன்னி இருக்க கூடாது. சபைக்குள்ள பாலாக்குகிற அருவருப்புன்னு தீர்க்கதரிசனமா மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொன்னாரு. அந்த பாலாக்குற அருவருப்பு பன்னி வரக்கூடாது வயல் நிலத்துல. இன்னைக்கு ஆட்டு பாட்டு கும்மாளம் வயல் நிலத்துல அந்த பன்னி வரக்கூடாது. ஆகவத்த ஆண்டவர் டேய் பன்னி அந்த 15வது வசனத்துல பாக்குறேன், ஆனா 25வது வசனத்துல அப்பா வீட்டுல பன்னி இருக்காது, பரிசுத்தவான்கள் தான் இருப்பார்கள். அல்லேலூயா. அதை நம்புறவங்க இருந்தீங்கன்னா, அப்பா எனக்கு பரிசுத்தவான்களால அஸ்திபாரம் போடப்பட்ட சபையில நான் இருக்கிறேன்னு நான் நம்புறேங்கிறவங்க தம்பி இப்ப ஒப்பு கொடுத்து உங்க பாச சபையில ஆண்டவரே இன்னையிலிருந்து நான் பரிசுத்தவான்கள் சபையில நான் நிலைச்சிருப்பேன். பரிசுத்தவான்கள் வயலை விட்டு நான் பன்னி இருக்கிற வயலுக்கு நான் ஓட மாட்டேன்.
பன்னி இருக்கிற வயலுக்கு ஓட மாட்டேன். அப்ப புரிஞ்சிட்டான் தம்பி, புரிஞ்சிட்டான் இளைய மகன், பன்னி வயல் வேண்டான்னு சொல்லித்தான் அப்பா வயலுக்கு கத்தர் கொண்டு வந்திருக்கிறாரா நம்மள. என் பிரசங்கம் முடிஞ்சது. பிள்ளை என்கிற ஸ்தானம் கடந்து வா. அப்பா எல்லாம் மன்னிச்சிருவாரு. அப்பா என்ன பரத்துக்கு சேர்த்துருவாரு. நான் எவ்வளவு தப்புனாலும் மன்னிச்சிருவாரு. அவர் என் கூட தான் இருக்கிறாரு. இப்போ நான் வந்தாலும் நான் பரலோகம் போயிடுவேன். இப்போ வந்தாலும் நான் பர்ஃபெக்ட் தான், நான் பர்ஃபெக்ட் தான், நான் பர்ஃபெக்ட் தான். அண்ணன் ஒரு பாட்டு பாடினார், மேஜர் போடு தம்பி, ஐசக் அண்ணன் பாட்டு பாடினார். என்னை மாற்றும் கர்த்தாவே, என்னை மாற்றும் கர்த்தாவே, உம்மை போல மாறணுமே, என் நினைவுகளை நீர் அறிகிறீர், ஏக்கங்கள் யாவும் தீர்க்கிறீர், உம்மை போல மாறணும், என் நினைவுகள் எல்லாம் அறி, ஏக்கங்கள் எல்லாம் தீர்க்கிறீர், உம்மை போல மாறணும். இந்த உலக ஞான ஆலோசனை இருதயம் மயக்க செய்கிறது. இந்த உலக தான ஆலோசனை என் இருதயம் மயக்க செய்கிறது. நித்தியத்தில் தான் சேரும்போது என் பக்கம் நின்றிடுவே. எந்த பக்கம் நிப்பீங்க? எந்த பக்கம் நிப்ப? எந்த பக்கம் நிக்க போற? பிள்ளை பிள்ளைன்னு சொல்லி சொல்லி ஆண்டவரை ஏமாத்தினது போதும். அப்பாவுக்கு வேலைக்காரன் தேவை, அப்பாவுக்கு வேலைக்காரன் தேவை. அப்படி இருக்கிற இடத்துல அப்படி எழுந்து நிற்கலாமா? அப்படி எல்லாம் எழுந்து நிற்கலாம். அப்படி எல்லாரும் இயேசுவின் நாமத்தினால் ஷபாலாரா காச்சாலாரா நா நா நாரா இயேசுவின் நாமத்தினால. ஓ இப்ப நீங்க ஆண்டவரோட, அண்ணே எனக்கு புரிஞ்சிருச்சுன்னு, அண்ணே எனக்கு புரிஞ்சிருச்சுன்னு, அண்ணே எனக்கு விளங்கிருச்சுன்னு, அண்ணே நான் முடிவெடுக்கிறேன்னு, அண்ணே நான் முடிவெடுக்கிறேன்னு, அண்ணே நான் முடிவெடுக்கிறேன்னு, நான் பார்க்கிறத தேசத்தை விட்டுட்டு ஆண்டவர் எனக்கு குறிச்ச பரம தேசத்துக்கு நான் போக விரும்புறேன்னு. அப்பா எனக்காக ஒரு வஸ்திரத்தை ஆயத்தம் பண்ணிருக்காரா? அப்பா எனக்காக மோதிரம் ரெடி பண்ணிருக்காரா? அப்பா எனக்காக பாதரட்சை ரெடி பண்ணிருக்காரா? காலுக்கு பாதரட்சை, கைக்கு மோதிரம், வஸ்திரம். அப்பா நான் நடந்தா ஓடி வராரா? அண்ணே ஓடி வராரா? நான் வாலிபன், நான் இளைஞன், நான் நடந்து வந்தாலே அப்பா வயசு முதிர்ந்தவராச்சே, அவரு ஓடி வராரா? பலவீனத்தை பார்க்கல இயேசு. அதெல்லாம் தான் வலிய தான் பலவீனத்தை பார்க்காம சிலுவையில் அடிக்கப்பட்டாரா? தான் வலி வேதனையை பார்க்கல, தான் சரீரத்தை பார்க்கல, ஓடி வந்தாரா? இந்த உலகத்துல 2000 வருஷத்துக்கு முன்னதாக இயேசு உனக்காக பரலோகத்திலிருந்து ஓடி வந்தாரு. உலகத்தின் அன்பு கைவிடுறோம், ஆனா பரலோகத்திலிருந்து ஒருத்தர் உண்மையான அன்பை காட்ட மேல இருந்து பரலோகத்திலிருந்து உனக்காக கடந்து வந்தாரு, கடந்து வந்தாரு, கடந்து வந்தாரு, கடந்து வந்தார், கடந்து வந்தார்.